ஆனால் இப்போ குறிப்பா இந்த எக்கனாமிக் பாலிசி, நம்ம இந்த லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் இது இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து அமெரிக்கா தான் அப்படின்னும் பொழுது, இப்போ இந்த எக்கனாமிக் பாலிசி குறிப்பா இந்த ஒரு ஸ்லோ டவுனுக்கு அப்புறமா வந்து இது ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கா இந்த எக்கனாமிக் மாடல்?
ஓகே, இந்த கெய்னீசியன் எக்கானமி தியரியை அடிப்படையாக வச்சிருக்க இந்த ஃபியாட் எக்கானமி, இந்த பணத்தை பிரிண்ட் அடிக்கிற மத்திய வங்கி அண்ட் அரசாங்கம் சேர்ந்து எக்கானமியை நடத்துகிற மாடல் இருக்கு இல்லையா, அந்த மாடலில் வந்து இந்த மாதிரியான எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ரெசஷனுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the cycle. ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை, இப்போ நமக்கெல்லாம் எப்படி சளி வருது, ஜுரம் வருதோ அது மாதிரி அது வந்து ஒரு இண்டிகேஷன். இந்த ரெசஷன்றது எல்லையை மீறி போறீங்க அப்படின்ற ஒரு இண்டிகேஷன். அப்போ அந்த அதை சரி பண்ணுறதுக்கான சில மெஷர்ஸ் வச்சுருப்பாங்க. இன்சென்டிவைஸ் பண்ணுறது, கொஞ்சம் வந்து லோயஸ்ட் ரேட்டில் கடன் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி அதை திருப்பி ரீஜிக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நார்மலாக நடக்கிறது தான்.
ஆனால் அந்த ஸ்லோ டவுனுமே வந்து நேச்சுரலா இல்லை அது மேனிப்புலேட் பண்றாங்களா அந்த விஷயம்?
மேனிப்புலேஷன் இருக்குங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோவிடும் போது நமக்கு இருந்த விலைவாசிக்கும் இன்னைக்கு இருக்க விலைவாசிக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இருந்த பொருள்கள் எல்லாமே பெரும்பான்மையாக விலை ஏறிடுச்சு. ஆனால் ஏன் ஏறிடுச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு மேனிப்புலேஷன் இருக்கு. ஆனால் அது வந்து அன்கான்ஷியஸாக நடக்கல, கான்ஷியஸாக அவேர்னஸோட இது இப்படி தான் இருக்கும், அதை இப்படி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறதோட நடக்கிறது தான்.
ஆனால் இப்போ வந்து யூஎஸ்இனுடைய சில டெசிஷன்ஸ் அப்படின்றது வந்து இந்தியா வந்து USA மட்டுமே டிபெண்ட் பண்ணி நம்பி இருக்கணுன்ற மாதிரியான விஷயங்களை அவங்க பண்றாங்களா யூஎஸ் குறிப்பா இன்டென்ஷனா?
நான் உங்களுக்கு ரெண்டு மூணு தரவுகள் சொல்கிறேன். ஒன்று வந்து இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் யூஎஸ். நம்மளோட எக்ஸ்போர்ட்டில் ஹையஸ்டான ட்ரேட் வந்து அவங்களோட நடக்குது. ட்ரேட் டெபிசிட் யூஎஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் டாலர் இருக்குது. அதாவது அவங்க பண்ணுற இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் பேலன்ஸ் டெபிசிட். நமக்கு வந்து ட்ரேட் வந்து நம்ம சர்ப்ளஸில் இருக்கோம் யூஎஸ் கூட. அதனால தான் அவர் டேரிஃப் அப்படின்னு கொண்டு வராரு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.